குறிப்பாக தாய் தகப்பர்கள் நோயாளி ஆகிட்டாங்கள் என்றா எந்த காரணம் கொண்டு யாரு சீன்னு சொல்ல வேணாம். வலா தகுல்லஹும் உஃபுன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உம்மா வாப்பா பார்த்து நீ சீன்னு சொல்லிட வேணாம். குறிப்பாக வயசு போயிட்டா அவங்களுக்கு கஷ்டம் வரும், நோய் வரும். இன்னைக்கு எத்தனை நோய்களால் உம்மா வாப்பா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த காரணம் கொண்டும் முகத்தில ஒரு வித்தியாசம் கூட காட்டக்கூடாது. உமாக்கு இப்படி செலவழிக்கிறேன், வாப்பாக்கு இப்படி செலவழிக்கிறேன், சந்தோஷமா. ஒரு மனுஷன் நல்லா ஹிதமத்து செஞ்சார் தாய் தகப்பனுக்கு. ஒரு ஹசரத்துல வந்து கேட்டார், எங்க உமாக்கு இவ்வளவு நான் ஹிதமத்து செஞ்சுட்டு நோய்வாய்ப்பட்டிருக்கிறா, நான் செஞ்சு அப்படின்னு சொல்லி காட்டினார். நான் செஞ்சதெல்லாம் போதுமா, நிறைய செஞ்சுக்கார். ஹசரத் கேட்டுட்டு சொன்னாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான், இப்படி இப்படி எல்லாம் உங்க உமாக்கு நீ சிரமப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் உங்க உமாக்கு நீங்க ஹிதமத்து செய்யறதுக்கும் உங்க உம்மா உனக்கு ஹிதமத்து செஞ்சதுக்கு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் என்றா, நீ ஹிதமத் உங்க உம்மா உனக்கு ஹிதமத்து செய்யக்குள்ள, நீ சின்ன வயசா இருக்கக்குள்ள என்ன புள்ள வளரணும், ஆளாகணும், சமுதாயத்துல அவனுக்கு இடம் ஒன்று கிடைக்கணும் என்ற நல்ல எண்ணத்தோட பணிவிடை செஞ்சா, நீ ஹிதமத்து செய்யற பணிவிடை செய்யற எப்படின்டா, வயசா பைத்தா கொஞ்ச நாள் ஏல மூத்தா பைத்துருவா, ஆளை கொண்டே கபருக்குள்ள வச்சிருவோம், இந்த நீயத்தோட ஹிதமத்து செய்யற. உன்னுடைய ஹிதமத்துக்கும் உன் தாய் உனக்கு செஞ்ச ஹிதமத்துக்கும் வித்தியாசம் இருக்கு என்று அந்த ஹசரத் விளங்கப்படுத்தினாங்க. எனவே தாய் தகப்பர்களுக்கு தான், சொந்தக்காராக்களுக்கு தான், யார நோய் வாய்ப்பட்டுட்டாங்களா அவங்களை நாங்க சீ என்று சொல்லாம, அதை பாரமாக கருதாம சந்தோஷமாக நாங்க அந்த ஹிதமத்தை செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கு நசீபாக்கி.